குருவாகி வந்து அருள்நான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம். இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது. அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. உங்கள் வாழ்வை வந்து எப்படி வளமாக்கி கொள்ளலாம், அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாக போகிறார். இந்த உச்சமாக கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கவிருக்கிறார் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் தேதி பங்குனி மார்ச் 25 புதன் மேஷத்திற்கு சென்றிடுவார். அவரே பங்குனி 19 ஏப்ரல் 1 வக்ர ஆரம்பம் ஆயிடுவார். அதே போல் பங்குனி 18 மார்ச் 31 சுக்கிரன் வந்து மீனத்திற்கு சென்று உச்ச பலம் அடைவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் 2ஆம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பதிவுகளாக, 12 பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்பதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் எப்படி வந்து சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மேஷத்துக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது. மேன்மை அடையக்கூடிய காலம் சொல்லியிருக்கிறோம். இந்த மாதமும் கிரகநிலைகள் அட்டகாசம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி 4, நமக்கு பரணி 4, கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்குது. ராசி அதிபதி 11ல் வந்து நமக்கு சிறப்பாக அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வந்து அவருடன் யாரெல்லாம் பயணிக்கிறாங்கன்னா, அது ஏற்கனவே சனி அங்கே ஆட்சியாக இருக்கிறார், தொழில் ஸ்தானாதிபதி கூட சுக்கிரனும் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ எப்படி இருக்கும், நம்மளுக்கு வந்து கெரியர் தான் முதல் முக்கியம். கெரியர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தொழிலில் வந்து எதிர்பார்க்காத திடீர் மாற்றங்கள், திருப்பங்கள், நல்ல ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் இருக்கும். ஒரு வெளிநாட்டு பயணம், பயணத்தால் ஒரு லாபம், இதெல்லாம் இருக்கும். தொழிலுக்காக ஒரு இடம் மாறுவது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கே ஒரு PR கிடைப்பது, இப்படிலாம் சென்று கொண்டிருந்தாலுமே செவ்வாய் நமக்கு 8க்கும் உரியவர் ஆயிற்றா. இப்போ இந்த காலகட்டம் என்ன நடக்கும் அப்படின்னா, இதே தசாபதிலாம் ஒரு சிலருக்கு சிறப்பு இல்லைன்னா தொழில் செய்கிற இடத்துல மேலதிகாரி உடன் பணிபுரிவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். கோபம் வந்துடும் நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கை தான் நம்ம வந்து பேசும். அதனால் இந்த காலகட்டம் வந்து கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொஞ்சம் பொறுமை நிதானம் இதை மட்டும் கொஞ்சம் கடைப்பிடிச்சிருங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து தொழில் சார்ந்து மற்ற மற்ற லாபம் இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வும், திருப்பியும் அதான் சொல்கிறேன், விஆர்எஸ்லாம் ஒரு சிலர்லாம் டக்குன்னு கொடுத்துருவீங்க. அதனால் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வேலை பளு இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். நல்லா தான் நம்ம செஞ்சாலும் அதில் வந்து ஒரு தப்பு கண்டுபிடிச்சி நம்மளை போட்டு கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியாக இருக்கும். யார் எதிரின்னா நம்ம என்னன்னா கண்டு கொண்டுடுவோம். அதெல்லாம் இப்போ கேட்கறதுக்கு சரியான தருணம் இல்லை. மற்றபடி நம்மளுக்கு தொழில் இல்லாமல் இருக்காது. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, நல்ல ஒரு வருமானம், ஒரு 2 ரூபா நம்ம மிச்சம் பிடிக்கிறது, இதெல்லாமே மாத முற்பகுதியில் இருக்கும். மாத பிற்பகுதியில் செலவுகளை திட்டமிட்டுக்கணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி போய் உச்சமாயிடுவார். அப்போ செலவுகளை வந்து சுப விரயங்களாக ஆக்கிக்கொள்ளணும். இது வரைக்கும் குடும்பத்தில் வந்து ஒரு சுப பேச்சுவார்த்தை, சுப காரியங்கள்லாம் இருந்தால் நடக்கிறது, இல்லை உங்களுக்கு திருமணத்திற்கான செலவு, இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினருக்கான ஒரு செலவு. பெண்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இருந்தாலும் கூட பொறுப்புகள் அதிகரிக்கும், வேலை பளு அதிகரிக்கும். இதில் வந்து நமக்கு மன உளைச்சலும் கொஞ்சம் வந்துடும். எப்பவுமே வேலையும் கொஞ்சம் நமக்கு ஒரு ப்ரெஷரும் இருக்கும்பொழுது அங்கே வந்து இயற்கை தான் அது. உங்களுக்கு தொழில் பண்ணிங்கன்னா உங்கள் தொழிலையும் வந்து ஒரு நல்ல மேன்மை, பொருளாதார வருவாயெல்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. ஏன்னா வந்து ஐந்தாம் இடத்தை வந்து நம்மளுக்கு குரு பார்க்குறார் சிறப்பான பார்வையால். அதே போல் 9 என்ற பாக்கியத்தையும் பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம், அதுக்கான ஒரு வைத்தியம்லாம் செஞ்சிங்கன்னா இந்த காலகட்டம் வந்து கை கொடுப்பது. பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயத்துக்காக ஒரு பைசா முதலீடு செய்வது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிள்ளைகளுடைய முன்னேற்றம், அதற்கான ஒரு அலைச்சல் திருச்சல், கஷ்டப்பட்டாலும் என் பிள்ளைக்கு நான் வந்து நினச்சதை நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும்லாம். திருமணம் ரொம்ப ஜோராகவே அமைஞ்சிரும். இது வரைக்கும் திருமணத்தில் வந்து இழுபறியாகவே இருந்தாலும் இந்த காலகட்டம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து திடீர்னு பேசி முடிஞ்சிடும். இது முடியுமா முடியாதா அப்படின்னு நினைத்து கொண்டதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உடனே நடக்கக்கூடிய வாய்ப்பும், எதிர்பாராத நேரத்தில் முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. காதல் இனிக்கும், கற்கண்டாய் தித்திக்கும், பெற்றோருடைய சம்மதமான இறைவனுடைய பெருங்கருணை அதான் கிடைக்கும். தாராளமாக பண்ணிடலாம். திருமண வாழ்க்கையில் அந்த மாதம் கணவன் மனையாக இருந்தால் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. கோபத்தை குறைத்து கொண்டு கொஞ்சம் உறவினர்கள் அக்கம் பக்கம் எல்லாரையும் அனுசரணை மட்டும் வச்சுக்கணும் மாத பிற்பகுதியில். அதுக்கப்புறம் மாத நிறைவில் நீங்கள் நினச்சி தான் நடக்க போகுது. நீங்கள் என்ன என்ன அச்சீவ் பண்ண நினச்சிங்களோ அதெல்லாம் சிறப்பாகவே செய்யக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா புதன் வந்து ராசியில் அமர்ந்துருவார். இந்த காலகட்டம் வயதில் மூத்தவங்க உடம்பு ஆரோக்கியத்தை மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. எனக்கு ஆஸ் யூஷுவலாக லைஃப் போகுதுன்னா விட்டுருங்க. இல்லை நான் ஏதாவது முயற்சி செய்யணும், நான் வந்து புதுதாக வந்து ஒரு தொழிலை ஆரம்பித்து எனக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்திக்கணும் அப்படின்லாம் ரொம்ப தீவிரமாலாம் எஃபர்ட் போட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாமே ஒரு வருமானம் வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கும் வந்து ஒரு வழி பிறந்துடும் அப்படின்லாம் மெனக்கெட வேண்டாம், தானாகவே எல்லாம் நடந்துடும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வச்சுக்கணும். இந்த காலகட்டம் வந்து புதனும் நீசமாகி நமக்கு அவர் ராகு சூரியனோடெல்லாம் அமர்ந்திருப்பார் 12ஆம் இடத்துல. அப்போ குடும்ப உறவுகள் கிட்டேயே நம்ம வந்து இப்போ ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இதெல்லாம் கவனமாக இருக்கணும்.
முன்பின் தெரியாதவர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்ன்ற மாதிரி நம்ம சோம்பலை மட்டும் இல்லாமல் உழைக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து இருக்கும்பொழுது நம்ம எந்த அளவுக்கு உழைப்பு போடுகிறோமோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் வந்து நமக்கு சிறப்பான பெனிஃபிட்ஸ் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு புதிய யுக்திகளை கையாண்டு நவீன ஒரு செயல்பாடுகள் மூலம் உங்களுடைய மகசூல் அதிகரிப்பது. இதே ஒரு வியாபாரம்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து உங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பது. வாடிக்கையாளர்கள்கிட்டலாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்க. அங்கெல்லாம் வந்து உங்களுடைய கோவத்தை டக்குன்னு காட்டிடக்கூடாது. நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த காலகட்டம் அந்த இடத்துங்கள்லாம் கொஞ்சம் அனுசரிச்சுட்டு வந்துடணும். மற்றபடி தொழில், தொழிலால் லாபம், பண வருவாய் இதெல்லாம் இருக்கும். திட்டமிட்டு செலவு மட்டும் செஞ்சுருங்க. அதே போல் அரசு துறை காரியங்கள்லாம் இழுபறியாகி கடைசியில் முடியும். இரவு நேர பயணங்களை தவிருங்க. ஹெல்மெட் இல்லாமல் வெளியே செல்லாதீங்க. இந்த காலகட்டம் வந்து உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே செவ்வாயும் உச்சமாக இருந்திருப்பார். அப்போ உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு கண் எரிச்சல் இதெல்லாமே வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பேக் பெயின், அதே போல் ஒரு ஞாபக மறதி. மாணவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் வந்து படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது முடிவெடுக்க கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுன்னா ஆரம்பத்தில் உங்களுடைய பெரியவர்களுடைய விசாரிங்க. அதே போல் மாத இறுதியில் நீங்கள் உங்களுடைய கல்விக்கான முயற்சிகள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த படிப்புக்கான ஒரு செயல்பாடுகள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிரும். இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு ஒரு அறியா தெரியாத விஷயங்களா நீங்களாக முடிவெடுக்காமல் உங்கள் தாய் தகப்பனையோ இல்லை நீங்கள் எந்த கோர்ஸ் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதில் இருக்க ஒரு பெரியவர்களையோ ஆலோசனை கேட்டு முடித்துக் கொள்வது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு வெளிநாட்டு கல்வி இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அதற்கான ஒரு லோன்லேருந்து எல்லாமே சிறப்பாகவே அமைஞ்சிரும். என்ன எல்லாத்துக்கும் வந்து மெனக்கடணும், கொஞ்சம் முயற்சி வந்து அதிகமாக போட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. தசாபதி சிறப்புன்னா கடன் வாங்குற விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. இந்த காலகட்டம் வந்து கடன் கேட்ட உடனே கிடைச்சிரும். தேவை இருந்தால் மட்டும் அந்த கடனை வாங்கி உபயோகப்படுத்தி கொள்ளணும். இந்த யூக வணிகங்கள்லாம் பார்த்து முதலீடு பண்ணுங்க. நம்ம வந்து விட்டதை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு, அதே போல் லாட்ரி, ரேசஸ் இதிலெல்லாம் வந்து சீட்டாட்டம் இதெல்லாம் நிறைய பேர் வந்து இந்த குலுக்கல் சீட்லாம் வாங்குவீங்க. அதெல்லாம் வந்து அதிகப்படியாக எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கிற காலகட்டமாக இல்லை. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்துலேயுமே ஒரு சிறப்பான செயல்பாடு, பாக்கியம் நிச்சயம் உண்டு. இதே தசாபதி சிறப்பாக இருக்கும்போது உங்கள் தொழிலில் ஒரு முன்னேற்றம், ஒரு குழந்தை பாக்கியம், அதே போல் ஒரு வீடு அமைப்பு, ஒரு நிரந்தர சொத்து அமைவது, இல்லை விவசாயத்தை சம்மந்தப்பட்ட ஒரு சொத்து வாங்குவது, வண்டி வாகனம் புதுசாக ஒரு பிராண்டடான ஒரு கார்லாம் வாங்குறது எல்லாமே இருக்கும். பின்னாடி மாத பிற்பகுதியில் ரொம்ப செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ளணும். ஒன்று உங்கள் தந்தையாருடைய செலவில், மூத்த குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்களுக்கான ஒரு மருத்துவ செலவும் இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்லாம். அதனால் திட்டமிட்டு செலவுகளை செய்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் நம்ம அந்த செலவுகள்லாம் தேவையில்லாத விரயமாக ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம சுப செலவினங்களாக ஆக்கிக்கொள்ளணும். இந்த காலகட்டம் கணவன் மனைவி வழி சொந்த பந்தங்களுக்கு நிறைய செலவீடு வரும். என் மனைவிக்கு அதை வாங்கி கொடுத்தேன், நீங்கள் சின்ன பட்ஜெட்டாக போட்டு போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் எது தேவை எது தேவையில்லை என்பதை பார்த்து செய்து கொள்ளணும். இனி வரும் காலகட்டங்களில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கணும். அதனால் ஒரு முதலீடு நம்ம கையில் இருக்க மாதிரி செய்து கொள்ளணும். ஒரு தங்கத்தில் முதலீடு செய்து கொள்கிறதோ இல்லை ஒரு நிலத்தில் முதலீடு செய்து கொள்கிறதோ செய்து கொள்ளும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த மாதத்தில் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கோபத்தை குறைத்து ஊக்கமுடன் உழைக்கும் பொழுது அனைத்தும் சிறப்பான பலன்களே. மாத பிற்பகுதியில் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க, சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் சந்திராஷ்டம தினங்களில் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த மாதம் என்னம்மா வழிபாடு வைத்துக் கொள்ளலாம்? பங்குனி உத்திரம் வருது. வள்ளலாகிய முருகப்பெருமானை சிறப்பாக வழிபடுங்க. வழிபடும் போது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். அதே போல் வியாழந்தோறும் நம்ம தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதோ இல்லை நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை வழிபடுவதோ இல்லை ஜீவசமாதி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு ஒன்றை வந்து எப்பவும் ரெகுலராக வைத்துக்கொள்ளணும். அந்த மாதிரி வைத்துக் கொள்ளும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுடலாம். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இல்லை உங்கள் சகோதரர் யாராவது கஷ்டப்படுறாங்க, அவங்க வந்து ரொம்ப ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது ஒரு செப்பல் வாங்கி கொடுங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்திலே சனி செவ்வாயெல்லாம் சிறப்பாக இருந்ததுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா சனியும் செவ்வாயும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால அதே போல் ரெகுலராக ஒரு ஷெட்யூல் போட்டு ரொட்டீனாக உழைக்கிறதுக்கு மட்டும் இந்த காலகட்டம் தவறக்கூடாது. ஏன்னா சனினாலே உழைப்பு, அங்கே செவ்வாயும் வந்துட்டால் கஷ்டப்பட்டு இன்னும் வேர்வத்திலையும் நம்ம உடம்புல இருந்து வரா மாதிரி செய்யணும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. இதை தான் நான் உங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறேன். மேஷராசி லக்னக்கார அன்பர்கள் சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நிறைய தானம் கொடுக்கணும். கோயில்களில் வந்து இனிப்பு தானமாக கொடுக்கும்பொழுது, பாயசம் கொடுக்கும்பொழுது, இல்லை ஒரு லட்டு கொடுக்கும்பொழுது, அந்த மாதிரி என்ன ஒரு இனிப்பு வந்து ஒரு பழம் கொடுக்கலாம். இனிப்பு வந்து தானமாக கொடுக்கும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பண வருவாய் வந்து கொண்டே இருக்கும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுயஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதையெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தீபம் ஏற்றி வழிபடணும். மேஷராசி அன்பர்கள் எப்பொழுதும் ஒரு தீபம் ஏற்றி உங்கள் வேண்டுதலை வைக்கும் பொழுது அந்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறிடும்.